பாரதத்தில் ஆக்ராவை அடைந்ததும் மனிதர்களின் மனம் அன்பின் அலைகளால் நிரம்பி வழிகின்றது. உலக அதிசயங்களில் ஒன்றாக விளங்கும் தாஜ்மஹல் இன்று அன்பின் சின்னமாக திகழ்கின்றது. வரலாற்றிலிருந்து நமக்கு தெரிய வருவது, பாதுஷா ஷாஜகானின் அன்பு மனைவி மும்தாஜின் மரணமானது அவரது கனவுகள் அனைத்தையும் ஒரு நொடியில் மண்ணோடு மண்ணாக்கிவிட்டது. மும்தாஜின் அன்பில் நிறைந்த அவரது மனமானது அதுவரை அமைதி அடையவில்லை. எதுவரை உலகம் இதுவரை கண்டிராத ஒரு கட்டிடத்தை தனது மனைவியின் மீதான அன்பின் நினைவு சின்னமாக கட்டுவதற்கான திட்டத்தை அவர் தீட்டவில்லையோ. இப்படியாக தாஜ்மஹல் கட்டி முடிக்கப்பட்டது. இது கட்டிடக்கலையின் ஒரு அற்புதமாக இன்றும் திகழ்கின்றது. இதன் அழகை மேலும் அதிகப்படுத்துவதற்காக இதைச் சுற்றிலும் மிக பரந்த அழகான பூங்காக்களை மன்னர் ஏற்படுத்தினார். ஒவ்வொரு யுகத்திலும் மனிதனே உலகிற்கு ஒரு புதிய திசையை காட்டக்கூடியவனாக இருக்கின்றான். இருப்பினும் இரண்டு மனிதர்கள் ஒரே மாதிரி ஒருவரைப் போன்று இன்னொருவர் இருப்பதில்லை. மனிதனின் ஊக்கம், உற்சாகம், ஏதேனும் முடியாத ஒன்றை சாதிப்பதற்கான திட ஆசையே வாழ்வில் ஆனந்தம் மற்றும் மகிழ்ச்சியை கொடுக்கின்றது. நீங்கள் இன்னொருவரைப் போல அல்ல. உங்களுடைய எண்ணங்கள், அனுபவங்கள் தனிப்பட்டது. இப்படி பல வேற்றுமைகள் இருந்தாலும் கூட மனிதனின் மனதில் சில விஷயங்கள் பொதுவானதாக இருக்கின்றது. அது உண்மையான அன்பு, சுகம் மற்றும் அமைதியை அனுபவம் செய்வதற்கான ஆசை. எந்த மனிதனின் மனம் தூய்மை இல்லையோ அவன் சொர்க்கத்தின் பூந்தோட்டத்தில் நுழைய முடியாது என தாஜ்மஹலின் முக்கிய நுழைவாயிலில் எழுதப்பட்டுள்ளது. இதில் மனிதனை துக்கத்திலிருந்து விடுவிப்பது போன்ற ஏதேனும் ரகசியம் இருக்கிறதா?
பாதுஷாவின் துக்கமானது அவரை சத்தியத்தினை அடையும் வழியை வேண்டி திசை திருப்பியதா? எங்கே மனிதர்கள் தங்களது வாழ்வில் முழுமையான சுகத்தை அடைய முடியுமோ? பாதுஷாவிற்கு தனது பேகத்திடம் அளவற்ற அன்பு இருந்தது. ஆனால் துர்பாக்கியத்தின் வசமாக அவர்கள் இருவரும் பிரிவை சந்திக்க வேண்டியிருந்தது. ஒரு கால் நாமும் இந்த அழகான கட்டிடத்தை அன்பு மற்றும் பிரிவின் அடிப்படையில் கண்டால் நாம் காலத்தின் கைதிகளாகவே இருப்போம். ஆனால் உண்மையில் நாமும் இதை உண்மை வாழ்க்கையின் ஆழமான ஒரு அஸ்திவாரமாக கண்டால், ஒரு ஆன்மீக தெய்வீக கண்ணோட்டத்தில் கண்டால், நம்மால் கூட சொர்க்கத்தின் வாயிலை திறக்க முடியும். அன்பு கடலான இறைவனின் அன்பு அளப்பரியது. இதை மரணமோ பிரிவோ ஒருபோதும் அழிக்க முடியாது. இந்த இறை அன்பின் சக்தியானது மனித மனதை பரிசுத்தமாக்கி விடுகிறது. மேலும் நம்மை சத்தியத்தோடு ஒன்றி வாழ்வதற்கான சக்தியை கொடுக்கிறது. இப்போது நீங்கள் இங்கு காலச்சக்கரத்தின்படி மனித குலத்தின் யாத்திரையை தரிசனம் செய்வீர்கள். மனிதன் எப்படி தனது நீண்ட யாத்திரையில் ஒளியிலிருந்து இருளினை நோக்கிச் சென்றான், மீண்டும் அந்த ஒளி மூலத்தை எப்படி அடைய முடியும் என்பதை இங்கு நீங்கள் காண்பீர்கள். நீங்கள் இங்கு அல்லாவின் தோட்டத்தை காண்பீர்கள். பரமபிதாவின் மிக அழகான பூங்காவை காண்பீர்கள். அங்கு மனிதர்களுக்கு இடையில் உண்மையான அன்பு வியாபித்திருந்தது. அவர்களுக்கு தங்களது அமைதி ரூபத்தின் போதமும் இருந்தது. அவர்கள் சுயநலமற்றவர்களாகவும் ஒருவர் மற்றொருவருக்காக அன்பு மற்றும் சுப பாவனையுடன் இருந்தனர். அது ஒரு நிர்மலமான யுகமாக இருந்தது. அங்கு முழுமையான நிறைந்த ஆனந்தமும் இருந்தது. இது ஒன்றும் கனவல்ல, ஆனால் இது இறைவனின் அற்புதமான படைப்பாகும். கால மாற்றத்தினால் எப்படி அந்த ஒற்றுமையும் நிறைவும் நஷ்டமாகிவிட்டது. நமது கவர்ச்சியானது ஆன்மீகத்தன்மையற்ற பௌதிகவாதத்தின் பக்கம் திரும்பிவிட்டது. நமது ஆத்ம அபிமான நிலை எங்கு சக்திகள், அன்பு, பொறுமை, தூய்மை மற்றும் சிரேஷ்ட கர்மமானது இருந்ததோ அங்கு மனித வாழ்க்கை பலவிதமான இச்சைகளுக்கு அடிமையாகிவிட்டது.
இந்த மாற்றமானது மனித வாழ்க்கையை பலவீனமாக்கிவிட்டது. வள்ளலாக இருந்த நாம் சுயநலம் உடையவர்களாக மாறிவிட்டோம். நமது வைரத்திற்கு சமமான பரிசுத்தமான மனதில் கலப்படங்கள் நிறைந்துவிட்டன. மேலும் அந்த வைரம் உடைந்து போய்விட்டது. இப்படி சொர்க்கமானதும் மறைந்து போய்விட்டது. அப்போதுதான் மனிதன் சத்தியத்தை தேட ஆரம்பித்தான். நாம் தர்மம் மற்றும் தரிசனத்திற்காக பலவிதமான சமய கிளைகளை உருவாக்கினோம். யக்ஞம், தவம், தானம், புண்ணியம் மற்றும் தீர்த்த யாத்திரைகளை செய்யத் தொடங்கினோம். நாம் விஞ்ஞானத்தில் அதிசயத்தக்க வளர்ச்சியை அடைந்தோம். அணுவை உடைத்தெறிந்தோம். நிலவையும் தொட்டு பார்த்தோம். மேலும் விஞ்ஞானத்தின் மூலம் வாழ்க்கையை முழுமையான சுகம் உடையதாக மாற்ற நிரந்தர முயற்சி செய்தோம். ஆனாலும் கூட இவற்றின் மூலம் சுகம், அமைதி மற்றும் திருப்தியை வாழ்க்கையில் நம்மால் அடைய முடியவில்லை. நம்முடைய எந்த ஒரு முயற்சியும் சொர்க்கத்தின் ஒரு துளி அனுபவத்தை கூட மனித குலத்திற்கு கொடுக்க முடியவில்லை. இன்று நாம் யாராக இருந்தாலும் சரி, எங்கு இருந்தாலும் சரி, ஆனால் துக்கத்தின் சாயலை நாம் நம் வாழ்க்கையில் காண முடிகிறது. நாம் எப்போதாவது ஆனந்தத்தை அனுபவித்திருந்தாலும் கூட அந்த சந்தோஷமானது சில நொடி பொழுதில் மறைந்துவிடக்கூடியதாக இருக்கிறது. அதாவது அதை அனுபவிப்பதற்கு முன்னரே அது அழிந்து போய்விடுகிறது. நமது தர்மமும் தர்ம பிதாக்களும் அநேகமான திவ்ய பொன்மொழிகளை அருளினர். அதில் வேற்றுமை இருந்தாலும் கூட அவை அனைத்தின் சாரமும் ஒன்றுதான். நாம் பிறர் நம்மிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என விரும்புகிறோமோ அப்படியே நாம் பிறரிடம் நடந்து கொள்ள வேண்டும். நாம் அனைவரும் ஒற்றுமையாக ஒன்று கூடி வாழ வேண்டும். இன்றைய துக்கமயமான உலகினை சுகமயமாக்க மனிதன் பலவித கடின முயற்சியை மேற்கொண்டான். ஆனால் சத்தியம் நம் முன்னால் உள்ளது. உலகில் எங்கு பார்த்தாலும் சீரற்ற நிலை, இம்சை, ஏழ்மை மற்றும் தனிமை போன்றவை அநேக மனித வாழ்க்கையில் விரக்தியின் கருமேகத்தை மன்றாட வைத்திருக்கின்றன. இப்படிப்பட்ட நேரத்தில்தான் இருளுக்கு பிறகு வரும் புதிய பொன் விடியலைப் போல ஒரு ஆன்மீக சக்தி உதயமாகிறது.
நம்முடைய தாய் தந்தையாக இருக்கக்கூடிய அந்த இறைவனின் மூலம் ஒரு புதிய வாழ்க்கையை நாம் நிர்மாணிக்கின்றோம். நாம் எப்போது பரமாத்மாவிடம் சம்பந்தத்தை அனுபவம் செய்கின்றோமோ, நம்மால் முடியாது என்பது ஒன்றுமே இல்லை. இப்போது நாம் எவ்வளவு பலவீனமாக இருந்தாலும் என்ன, ஆனால் நாம் இன்று செய்யும் செயலின் மூலம்தான் நம்முடைய நாளைய எதிர்காலத்தை நாம் நிர்ணயிக்கின்றோம். இப்போது சில வினாடிகளுக்காக உலக சம்பந்தப்பட்ட அனைத்து சிந்தனைகளிலிருந்தும் விடுபட்டு விடுங்கள். மற்ற மனிதர்கள், உங்களது கடந்த கால நிராசைகள், எதிர்காலத்தை பற்றிய சிந்தனைகளிலிருந்தும் விடுபட்டு விடுங்கள். உங்களது இதயத்தை இறைவனின் அன்பினால் நிரப்பிவிடுங்கள். அப்போதுதான் நீங்கள் பரம ஆனந்தத்தை அனுபவம் செய்வீர்கள். இந்த அன்பு மற்றும் அமைதிதான் உங்களுடைய உண்மையான மற்றும் யதார்த்தமான சுபாவமாகும். குளிர்காலத்தில் குளிர் நிறைந்த பிரதேசத்தில் உள்ள ஒரு ஏரியை உங்கள் கற்பனையில் கொண்டு வாருங்கள். தட்பவெப்பம் குறைய குறைய இங்கும் அங்குமாக ஒன்றன் பின் ஒன்றாக மேலும் அதிகமாக மேலும் அதிகமாக பனிக்கட்டிகள் படிய ஆரம்பிக்கின்றன. இருந்தாலும் இதன் பிறகு கூட இங்கும் அங்குமாக அவை சிதறி கிடக்கின்றன. யாரேனும் தங்களை ஒன்று சேர்த்து வைப்பார்களா என்று அவைகள் ஏக்கத்தோடு காத்திருக்கின்றன. திடீரென்று ஒரு பனிக்கட்டி உருவாகிறது. இதனால் இங்கும் அங்குமான பனிக்கட்டிகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து ஒன்றாகி விடுகின்றன. முழு ஏரியும் நீண்ட ஒரு பனிப்போர்வையால் மூடியது போல வெள்ளை வெளேர் என காட்சியளிக்கின்றது. இந்த நிலையில்தான் இன்றைய உலகம் இருக்கிறது. முதலில் ஒரு மனிதன் அமைதி, அன்பு மற்றும் பொறுமையினால் முழுமையாகின்றான். அதன் பிறகு மேலும் ஒருவர், மேலும் ஒருவர் என அனைவரும் அமைதி நிறைந்தவர்களாகி விடுகின்றனர்.
இவர்கள் அனைவரும் வெவ்வேறு இடத்தில் வசிக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். ஆனால் அனைவரும் ஒன்று சேர ஏங்கிக் கொண்டிருக்கின்றனர். எப்போது ஒரு ஆத்மா பரமாத்மாவின் அமைதியினை அனுபவம் செய்கின்றதோ, கூடவே கோடிக்கணக்கானோர் இறைவனின் அன்பையும் அமைதியையும் அனுபவம் செய்கின்றனர். இதன் மூலம் முழு உலகமும் அமைதியின் சாம்ராஜ்யமாகும் ஒரு அற்புதம் நிகழ்கிறது. இப்படியே இந்த உலகம் ஒரு நாள் மாற்றமடைந்து விடுகிறது. அற்புதங்கள் அவ்வப்போது நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் அதை நிர்மாணிப்பது நமது கையில்தான் உள்ளது. நாம் ஒருவர் மற்றொருவருக்காக காத்திருப்பதற்கு பதிலாக தானே நாமாக இதை முன்வந்து தொடங்க வேண்டும். நமது குடும்பத்தில் என்ன நடக்கிறது, நம்மை சுற்றியுள்ளவர்கள் என்ன செய்கிறார்கள், உலகில் உள்ளவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பது மகத்துவம் நிறைந்ததல்ல. இவையெல்லாம் எப்படி இருந்தாலும் பரமாத்மாவின் சக்தியின் ஆதாரத்தில் நாம் மன அமைதியை அனுபவம் செய்ய முடியும். இந்த வாழ்க்கை யாத்திரை நடந்து கொண்டே இருக்கும். காலச்சக்கரத்தின் முட்கள் ஒருபோதும் நிற்பதில்லை. நாமும் நடந்து கொண்டே இருக்க வேண்டும். இது தவிர்க்க முடியாத ஒன்று. இறைவனது துணையில்தான் நமது வாழ்க்கை யாத்திரை அமைதி நிறைந்ததாக முடியும். இதுதான் பாரதத்தின் மிக பழமை வாய்ந்த ராஜயோகம். இந்த ஞானத்தினால் நீங்கள் தன் மீது சுயராஜ்யம் செய்ய முடியும். மனித வாழ்க்கையின் மகத்துவம் நிறைந்த இந்த உலக மாற்றத்துக்கான நேரத்தில் சுய மாற்றம் செய்வதற்கான சக்தியை அளிக்கும் ஒப்பற்ற ஞானம் இது. இந்த காலச்சக்கரத்தின் மாற்றத்தின் கூடவேதான் உங்களது எதிர்காலமும் நிர்ணயிக்கப்படுகிறது. இந்த நுழைவாயிலிருந்துதான் பரமாத்ம ஜோதியானது பிரகாசமாக ஒளிரத் துவங்குகின்றது. எப்படி தாஜ்மஹாலின் படைப்பானது அன்பினை ஆதாரமாக கொண்டதோ, இது வெறும் கடந்த காலத்தின் நினைவு சின்னம் மட்டுமல்ல, இது எதிர்காலத்தின் ஒரு கூக்குரல் கூட. அந்த கூக்குரல் நமது மனதின் பரிசுத்தம். ஆம், ஒவ்வொரு மனிதனும் தனது இதயத்தை பரிசுத்தமானதாக மாற்றிவிட்டால் இந்த உலகம் மீண்டும் சொர்க்கமாகிவிடும்.